Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு பக்கத்துல ஒரு ஆத்தங்கரை ஓரமா இருக்கிற புளிய மரத்து வேருக்கு அடியில ஒரு நாய் ஒண்ணு 3 குட்டி போட்டு இருந்திருக்குங்க. அன்னைக்கு மழை பெஞ்சு ஆத்துல நிறைய தண்ணி வர ஆரம்பிக்க அந்த 3 குட்டியும் அந்த நாய் தன்னுடைய முகத்தாலேயே முட்டி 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 அந்த பொந்துக்குள்ள எவ்வளவு தூரம் தள்ளிட்டு போக முடியுமோ உள்ள பாதுகாப்பா தள்ளிட்டு போய் விட்டு இருந்திருக்குங்க. மறுநாள் ஆத்துல தண்ணி குறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த குட்டியை வாயாலேயே கவ்வி வெளியில தூக்கிட்டு வரலான்னு முயற்சி பண்ணிருக்குங்க. அதால முடியல. அதனால வெளியே வந்து அந்த மரத்தை பார்த்தே ரொம்ப நேரம் குறைச்சிட்டே இருந்திருக்குங்க. அங்க இருந்த இளைஞர்கள் அங்க பார்த்துட்டு அந்த வேறு கடியில போய் பார்த்தா நாய்க்குட்டி இருந்திருக்குங்க. அவங்களும் முயற்சி பண்ணி பார்த்திருக்காங்க, முடியல. உடனே 112க்கு தகவல் தெரிவிக்க எங்களுடைய வீரர்கள் அங்க போயிருக்காங்க. போனதும் அந்த நாய் எங்களுடைய வீரர்கள் மேல காலை தூக்கி தூக்கி போட்டு வாங்க வாங்கன்ற மாதிரியே கூட்டிட்டு போகுதுங்க. அந்த நாயை தண்ணியில போக முடியாதுன்றதால எங்களை அழைப்பு விடுத்தவரே அந்த நாயை தூக்கிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்துட்டாருங்க. வந்ததும் எங்களுடைய வீரர் இடுப்புல கயிறு கட்டிக்கிட்டு அந்த பொந்து உள்ள போயிட்டு அந்த இருக்கிற நாய் 3 நாய்க்குட்டியும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாச்சுங்க. வெளியில தூக்கிட்டு வந்ததும் தன்னுடைய குட்டிகளை பார்த்த உடனே அதுக்கு பாசத்தை எப்படி வெளிப்படுத்துறேனே தெரியலங்க. என் வீரர்களை சுத்தி சுத்தியே வந்ததுங்க. அந்த வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த குட்டிகள் கண்ணே திறக்காம இருந்திருக்குங்க.
எங்களுடைய
வீரர்களை உற்சாகப்படுத்த கமெண்ட் செக்ஷன்ல ரெட் ஹார்டின் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.